சிவப்பு கலர் அந்த இந்த பாதையில் நிற்கும் போது அந்த பஸ்ஸில் உள்ள கேமரா அடித்தாலுமே நமக்கு வந்து ஃபைன் விழுந்துடும். அபியத்து ரோஸும், அதாவது அபியத்து ரோஸ்னால் வெள்ளைச்சோறு, சுட்ட கோழிக்கறி. இது ஃபுல்லாக பனி, சரியான பனி வேறு. அங்கே நைட்டு நிற்க முடியல, மூக்கில் அந்த அளவுக்கு பனி ஏறுது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டாச்சு. விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஷாப்லேயே ரொம்ப நேரம் இருந்திருக்கு. என்னென்னா அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. வண்டியை அந்த வேலைலாம் அந்த பச்சோடம் இல்லையா, அந்த டிஸ்கெலாம் வேலை பார்க்கணும் வைக்கணுன்ட்டு அதெல்லாம் அந்த இதெல்லாம் எல்லாத்தெல்லாம் கொடுத்து அந்த வேலைகள்லாம் முடிஞ்சிச்சு. எப்போவுமே அந்த வேலைகள் தான் லேட்டாகும். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு ஜாமான் வர்றக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிரேக் ஷூலாம் வாங்க போயிருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த வாங்க போயிருந்தவங்க வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஏதோ டிராஃபிக்காக என்னன்னு தெரில, ரொம்ப நேரமாக ஜாமான் வாங்குறதுக்காண்டி ஜாமான் வர்றதுக்காண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நேற்று. கடைசியில் ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஜாமான் வந்துச்சு. அப்புறம் அதை வாங்கி வந்ததுக்கப்புறம் அப்புறம் மாட்டிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேற்று ஃபுல்லாக பனி, சரியான பனி வேறு. அங்கே நைட்டு நிற்க முடியல, மூக்கில் அந்த அளவுக்கு பனி ஏறுது. நேற்று என்ன செஞ்சேன், நேற்று நான் குல்லாவும் எடுத்துகிட்டு போகல, தலை குல்லாவும் எடுத்துகிட்டு போகாமல் வெறுமனையாக நல்ல வேலை ஜாக்கெட்டாக போட்டு போயிருந்தேன். அப்படி இப்படின்னு சமாளிச்சு வர்றவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக அந்த வேலை முடிஞ்சிச்சு நேற்று போன வேலை நல்லபடியாக, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூம் வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு இன்றைக்கி பொழுது எப்படி போகுதுன்னு பார்ப்போம், என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் கொண்டு போய் விட்டு வந்தோம் இல்லையா, விட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மருந்து ரெடி பண்ணி தந்திருக்காப்புல. இது என்ன மருந்து அப்படின்னு சொன்னால் என்னமோ பித்த கஷாயத்துக்குள்ள மருந்தான். அதனால் இதை நம்ம குடிப்போம். குடிச்சிட்டு இன்றைக்கி சாப்பாடு ஒன்றும் ரெடி பண்ணல, இதை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் சாப்பாடு சாப்பிட்ணும். பார்ப்போம் அப்புறம் என்ன சாப்பாடு வருதுன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த மருந்தை குடிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேகி பாருங்கள், மேகி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ வெளியே கிளம்பிட்டோம். அதாவது இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அப்துல்லா கூப்பிட்றக்கான்னு போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அவன் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போ வரணும்னு சொல்லாமல் தான் போனான். சரின்ட்டு நம்ம அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு போயிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஓனர் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி அவனுக்கு முடிஞ்சிச்சா நீ போய் கூட்டு வந்துருங்கன்னாங்க. சரின்ட்டு இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நம்ம போய் அவனை போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன எங்கே போகிறான்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம இந்தோனேசியா இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எம்பசிக்கு வந்திருக்கோம். அதாவது இந்தோனேசியா எம்பசி வந்திருக்கோம். நம்ம இப்போ அங்கே நிற்கும், வண்டியில் வண்டியை வந்து பார்க்கிங்கில் போட்டு நிற்கிறோம்.
என்னென்னா இந்தியன் எம்பசி அன்னைக்கு நம்ம போ போன வீடியோவில் அதுக்கு முந்தின வீடியோ நினைக்கிறேன், ஒரு ஆமாம் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முந்தினாப்பில் என்ன செஞ்சோம்னா இந்த இந்த எம்பசியை வந்து நம்ம காமிச்சிருந்தோம். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா க இந்த எம்பசியெல்லாம் காமிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ உள்ள கவரேஜ் பண்ணலை. இப்போ நம்ம பார்க்கிங்கில் உட்காந்துருக்குறோம். இப்போ அவங்க நான் அதாவது என்னோடய ஒய்ஃபும் அந்த இந்தோனேசியா அம்மாவும் ரெண்டு பேரும் போயிருக்காங்க, பாஸ்போர்ட் வாங்குறதுக்காண்டி உள்ளே போயிருக்காங்க. இப்போ அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்தோடனே அப்படி நம்ம கிளம்ப வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு வேலைகள் இருக்குது. அதாவது அவங்க அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வேறு ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு மணிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போ வராங்கன்னு தெரில. பார்ப்போம், முதல்ல இந்த வேலையை முடிப்போம். முடிச்சுட்டு அடுத்தப்ப என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவங்க இந்தோனேசியா அம்மாவை கூப்பிட்டு நம்ம இதுக்கு போயிருந்தோம் இல்லையா எம்பசிக்கு, அங்கே போய் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிட்டு. ஏன்னா அங்கே போனதுக்கப்புறம் சொல்கிறாங்க போய் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டாங்க. என்னென்னு கேட்டால் இன்றைக்கி வந்து இந்த எம்பசி வந்து அங்கே எங்கே இந்தோனேசியாவில் வந்து லீவான், அதனால இன்றைக்கி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வியாழக்கிழமை வர சொல்லிட்டாங்க. சரியா, அதனால் அவங்கள கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பெட்ரோல் போடுறதுக்காண்டி வந்து நிற்கிறோம். ஏன்னா இப்போ பெட்ரோல் போட்டோம்னா இப்போ அவங்க மகா வருவாங்க, ஓனர் மகா வருவாங்க, அவங்கள கூப்பிட்டு இப்போ வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதான் சரி அப்புறம் அதுக்குள்ளேயும் பெட்ரோல் போட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ பெட்ரோல் போட்டுட்டு நான் திருப்பி உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்க ஓனர் மகளை கொண்டு போய் விட்டுட்டு அவங்க வந்து அப்துல் ரோட்டில் ஒரு ஏரியாவுக்கு போனாங்க. அதனால் அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவங்க நீங்கள் போங்க நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்ட்டாங்க. அதனால் நம்ம என்ன சாப்பிடல, இனிமேல் தான் போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே இருப்போம். அதுக்குள்ளேயே அவங்க முடிச்சு முடிச்சுட்டு அவங்க கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் போய் அவங்கள கூப்பிட்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓனர் மகளை கொண்டு போய் அங்கே போய் விட்டோம் இல்லையா, விட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மணி லேட் ஆயிடுச்சு. இனிமேல் போய் தான் ரெடி பண்ண, சாப்பாடு இன்றைக்கி ரெடி பண்ணல அப்படின்னால இனிமேல் போய் ரெடி பண்ணால் லேட் ஆயிடும் அப்படிங்கிறனால கடையிலே வாங்கிட்டேன். கடையில் வந்து இந்த அபியத்து ரோஸும், அதாவது அபியத்து ரோஸ்னால் வெள்ளைச்சோறு, சுட்ட கோழிக்கறி இந்த இருக்குல்ல பாருங்கள், சுட்ட கோழிக்கறி வாங்கியிருக்கு. ஓகே, அதுக்கு வந்து சட்னி கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இலைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இலைகள் நான் சாப்பிட மாட்டேன், வீட்டில் ஒய்ஃப் சாப்பிடாப்புல. ஓகே, இதுதான் நமக்கு மத்தியான சாப்பாடு இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாச்சு கடையில். நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டு நம்ம ரெடியாக இருப்போம். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அவங்க பேர் என்ன, பொண்ணு வந்து கூப்பிட்ருவாங்க. ஓகே, நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கே போகிறோம்னு சொன்னால் அவங்க அந்த பொண்ணை போய் விட்டுருந்தோம் இல்லையா, இப்போ அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போய் அவங்க போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வராங்களா இல்லை அவங்க திருப்பி வெளியே எங்கே வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு தெரில. போய் முதல்ல போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தப்ப என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அந்த பொண்ணு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி நம்ம வந்துட்டு இருந்தோமா பாருங்கள், டிராஃபிக் பாருங்கள், சரியான டிராஃபிக் அப்துல் ரோட்டில் செம டிராஃபிக்கு. அவங்க கூப்பிட்டு கிட்டத்தட்ட இப்போ எப்படியும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மளால் போக முடியல. என்ன காரணம்னா பார்த்தீங்களா, வண்டி அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா பஸ்ஸுக்கு தனி ரூட் அடிக்கிறனால பஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போகுது பாருங்கள். அதுக்கு பஸ்ஸுக்கு வந்து தனி ரூட், அந்த ரூட்டில் யாருமே போகக்கூடாது, போனால் ஃபைன். இந்த பாருங்க, இந்த தெரியுதா சிவப்பு கலர் பா, அது இடம் தெரியுதா, இந்த இதில் யாரும் போகக்கூடாது. அப்படியே போனாலும் டக்குன்னு திருப்பி நம்ம இந்த ட்ராக்கு வந்துடணும். என்ன ஆனால் போகவே கூடாது. அது அதுதான் அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம போய்கிட்டு இருப்போம், அந்த இடத்துல நேரம் உள்ளே நம்ம வர முடியல. அந்த நேரம் பஸ் வந்துட்டு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸில் வந்து கேமரா இருக்கும். சரியா? அந்த கேமரா பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னா இந்த அந்த சிவப்பு கலர் அந்த இந்த பாதையில் நிற்கும் போது அந்த பஸ்ஸில் உள்ள கேமரா அடித்தாலுமே நமக்கு வந்து ஃபைன் விழுந்துடும். ஓகே, அதனால் அந்த பாதையிலே போகாமல் நம்ம இந்த டிராஃபிக்கில் வழியாக போய்கிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. நம்ம வந்து இப்போ போயிட்டு இந்த இப்போ வந்துட்டேன், நான் பக்கத்தில் வந்துட்டேன். நாலு நிமிஷம் இருக்குன்னு சொல்லி காமிக்குது. சரியா? நம்ம இப்போ இதில் போயிட்டு இதில் ஒரு யூட்டன் பண்ணால் வந்துடும், இடம் வந்துடும். அப்படியே கூப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவங்கள கூப்பிட்டுட்டு அடுத்த எதுவும் வேலைகள் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் பண்ண போய் கூட போயிருந்தோம் இல்லையா, அவங்கள போய் கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அவன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள அந்த தவா மெடிக்கல் போய் சொல்லியிருந்தாங்க. இப்போ தவா மெடிக்கலில் கொண்டு வந்து விட்ருக்கோம். அவங்க உள்ளே போயிருக்காங்க. இப்போ அதை வாங்கிட்டு வந்தோடனையும் அப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நைட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி நம்ம நைட்டு சாப்பாடு வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரவா தோசை பாருங்கள், எப்படி கலர்ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்கள். ஜம்முன்னு இருக்கா ரவா தோசை, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு ரவா தோசை. ரவா தோசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி பாருங்கள், செம்மையாக இருக்கா? இதான் நமக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த அளவு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம ஓனரோட எங்கள் ஓனரோட பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு சாயந்தரமே வந்துட்டாங்க. அவங்க இவ்வளோ நேரம் அவங்க அப்பா வீட்டிலாம் இருந்தாங்க. இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டி எடுங்க வெளியே போகணும்னு சொன்னாங்க. கடைசியில் அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா நேராக சூக் தைபாக்கு வந்துருக்காங்க. சூக் தைபாவுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ சூக் தைபாவில் கொண்டு வந்து விட்ருக்கேன். இப்போ விட்டுட்டு நம்ம வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு நான் இங்கே பார்க்கிங்கில் நிற்கிறேன். அவங்க உள்ளே போயிருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு நேராக பின்னாடி போகிறாங்க. இந்த ஏரியா பின்னாடி உள்ள ஏரியாவுக்கு தான் அவங்க போயிருக்காங்க. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ வந்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டுட்டு அநேகமாக இவங்கள அவங்க வீட்டில் போய் விட்ற மாதிரி இருக்கும். அவங்க மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் விட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அது இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை திருப்பி நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டு போக வேண்டியிருக்கா அப்படிங்கிறது தெரில. சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல்ல எப்போ வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நேராக இருக்குது பார்த்தீங்களா, நேர் ரோடு பார்த்தீங்கன்னா Fahad road, King Fahd road. Okay, இப்போ அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக சூக் தைபா. இந்த ஏரியா ஃபுல்லாக சூக் தைபா. ஓகே, அப்படியே வந்துட்டு இது ஃபுல்லாக தைபா ஆகிட்டா இப்போ திருப்பி இதே இடத்துக்கு இது இப்போ அதாவது லெஃப்ட் சைடில் இருக்குது தைபா. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சூக் அல் லுவைஸ் இந்த இருக்குல்ல ட்விஸ்ட் பில்டிங் தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ட்விஸ்ட் பில்டிங். ட்விஸ்ட் பில்டிங் இருக்க ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சூக் தைபா. சூக் தைபா இல்லை, இது சூக் அல் லுவைஸ் அப்படிம்பாங்க. இது அதாவது இந்த மார்க்கெட், அதாவது இந்த பாருங்க அந்த ரோட்லேருந்து ஃபகத் ரோட்லேருந்து அப்படியே ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக சூக்கல் லுவைஸ் அடிப்பாங்க. ஓகே, வேணால் சூக் லுவைஸுக்கு வந்து நம்ம அடிக்கடி வருவோம். நம்ம அந்த காவா பொடி வாங்க வைக்க வாங்க எல்லாமே இந்த ஏரியாவுக்கு தான் வருவோம், சூக் லுவைஸ் தான் வருவோம். இந்த இந்த சூ இந்த தைபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நகைக்கடை. அவ்வளோமே இந்த பார்த்தீங்கன்னா அவ்வளோமே நகைக்கடை. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிட்டா நகை இருக்குது தெரியுதான்னு தெரியலையே, தெரியுதா? பாருங்க, இது அவ்வளோமே நகைக்கடை. சூக் தைபா அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக நகைக்கடை இருக்கும். ஓகே, அவ்வளோமே. இப்போ இது உள்ளே தான் இப்போ பெரிய பொண்ணு போயிருக்காங்க. அநேகமாக எதுவும் ஜுவல் ஜுவல்ஸ் எதுவும் பார்க்க போயிருக்காங்கன்னு தெரில. ஓகே, தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக நகைக்கடை, ஃபுல்லாக ஜூம் ஆகிட்டு இவ்வளோ ஜூம், இதுக்கு மேலே ஜூம் இல்லை. ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இப்போ உள்ளே போயிட்டு எப்போ வராங்கன்னு தெரில, வரட்டும். வந்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வழியாக நம்ம அவங்க சூக் தைபாக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நேராக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்கள கொண்டு போய் அவங்க மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு இறக்கி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் நம்ம அங்கேருந்து கிளம்புறோம். கிளம்பி இப்போ நம்ம நேராக ரூம் போவோம். ரூம் போயிட்டு அப்புறம் வேறு எதுவும் வேலைகள் வச்சுருக்காங்க பார்ப்போம். மணி பார்த்தீங்கன்னா எப்பவுமே மணி பதினொன்று பத்தாயிருச்சு. இதுக்கு மேலே எதுவும் வேலைகள் வர வாய்ப்பு இல்லை. சரி, ரூம் போயிட்டு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். மணியை பார்த்தீங்களா, மணி பதினொன்றரை ஆகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலை முடிஞ்சிச்சு. நம்ம சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கூட போனேன் நான். சரியா, அதனால் இப்போ போயிட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி அவங்களையும் கூப்பிட்டுட்டு திருப்பி அவங்க வீட்டில் கொண்டு விட்டு வந்தாச்சு. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம எப்பவும் கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு வந்து நீங்கள் வீடியோ இது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே, மற்றபடி எல்லோரும் சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.